செம்மண் சீமையே கொண்டாடு நீ.
உயிர்த்தார் இயேசு உயிர்த்தார், சாவை வென்று உயிர்த்தார். உயிர்த்தார் இயேசு உயிர்த்தார், மீட்பை தந்து உயிர்த்தார். சந்தோஷ கீதங்கள் நாம் பாடுவோம், அல்லேலூயா என்று துதி பாடுவோம். சந்தோஷ கீதங்கள் நாம் பாடுவோம், அல்லேலூயா என்று துதி பாடுவோம். இறப்பையே வென்று ஜெயித்திட்ட வெற்றி வேந்தன் நீர்தானே. இருளையே நீக்கி ஒளி தந்த நல் தேவன் நீர்தானே. நீர் சொன்னதை செய்தீரே, உம் சொல்படி உயிர்த்தீரே. உயிருள்ள இயேசுநாதா உமை நாளும் புகழுகின்றோம். உயிர்த்தார் இயேசு உயிர்த்தார், சாவை வென்று உயிர்த்தார். உயிர்த்தார் இயேசு உயிர்த்தார், மீட்பை தந்து உயிர்த்தார். சந்தோஷ கீதங்கள் நாம் பாடுவோம், அல்லேலூயா என்று துதி பாடுவோம். சந்தோஷ கீதங்கள் நாம் பாடுவோம், அல்லேலூயா என்று துதி பாடுவோம்.
அன்பு உள்ளங்களே, கும்பகோணம் மறை மாவட்டம் பெஸ்கி கலை தொடர்பக வழியாக ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா இத்திருநாளில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 20 நூற்றாண்டுகள் கிறிஸ்துவ சமயம் தன்னுடைய பயணத்திலே கடந்த பிறகும் கடந்து வந்திருக்கிற இத்தருணத்தில் இன்னும் அது துடிப்போடு இயங்குகிறது என்று சொன்னால் அது அடித்தளம் இடப்பட்டு இருப்பது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பின் நம்பிக்கையில். பவுலடிகளார் மிக அழகாக சொல்வார், இயேசு ஆண்டவர் உயிர்க்கவில்லை என்று சொன்னால் நற்செய்தியும் நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் பயனற்றது என்று சொல்வார். ஆகவே அருமையான அன்பு உள்ளங்களே, நாம் அனைவரும் திருமுழுக்கு பெற்ற அந்த பெருநாளில் ஆண்டவராம் இயேசுவின் சாவிலும் உயிர்ப்பிலும் பங்கு பெற்றுள்ளோம். அவரோடு நாம் இறந்தோம் என்றால் நிச்சயம் உயிர்ப்பது உண்மை என்பதை அழகுபடுத்துகிற நம்பிக்கை கொடுக்கிற திருநாள் இந்த அருமையான நாள். நான் என்னாலும் உங்களோடு இருப்பேன், உங்களை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன், உங்களுள் சமாதானத்தோடு இருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த அருமையான நாளில் அற்புதமான ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா மகிழ்ச்சியை சந்தோஷத்தின் இந்த திருநாளிலே நமக்கு அருமையான செய்தியை வழங்க நமது குடந்தை மறை மாவட்டத்தின் மேதகு ஆயர் A.ஜீவானந்தம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நமது ஆயர் அவர்களை அன்போடு வரவேற்போம். அவர் தருகிற சிந்தனைக்கு நாம் அனைவரும் செவிமடுப்போம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. இயல் 20, இறைவசனங்கள் 1-9 வரை. வாரத்தின் முதல் நாளன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்குச் சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். எனவே அவர் சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதை கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதை கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை.
அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார். கண்டார், நம்பினார். இயேசு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கை அவர்கள் அதுவரை புரிந்து கொள்ளவில்லை. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்பு குழந்தைகளே, இளையோரே, பெற்றோரே, பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்துவ திருவிழாக்களுள் முதன்மையான திருவிழா என்பது இந்த உயிர்ப்பு பெருவிழா. உயிர்ப்பு பெருவிழாவிலே எல்லோரும் நிரம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இந்த உயிர்ப்பு பெருவிழாவிலே மகிழ்ச்சியோடு இருப்பது மட்டும் முக்கியமல்ல, இந்த உயிர்ப்பு நம்முடைய வாழ்விலே எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்பதுதான் மிக மிக முக்கியம். உயிர்ப்பு வெளிப்படுத்தும் செய்தி என்ன? என்ன செய்தியாக இருக்க முடியும் அன்பை தவிர? விவிலியம் முழுவதும் கடவுள் நம் மீது கொண்ட அன்பு காதல் கதை. ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பும் நம்மீது கொண்டிருக்கிற அன்பை வெளிப்படுத்துகிற ஒன்றுதான். உயிர்ப்பு பெருவிழா நம்முடைய வாழ்வுக்கு முக்கியம். காரணம் என்னவெனில், பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே இயல் 15 இறைவாக்கியம் 17 சொல்ல இருக்கிறது போல, கிறிஸ்து உயிர்க்கவில்லை என்றால் நம்முடைய விசுவாசம் பொருளற்றது, வீண். ஏனெனில் நம்முடைய கத்தோலிக்க வாழ்வே இந்த உயிர்ப்பின் மீதுதான் கட்டப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், ஆதி திரு அவையிலே இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பின் செய்திதான் அறிவிக்கப்பட்டது. அந்த செய்தியை கேட்டுதான் ஆயிரக்கணக்கானோர் இயேசு மீது நம்பிக்கை கொண்டு கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். ஆகவே இந்த உயிர்ப்பு எவ்வளவு முக்கியம் என்று இது நமக்கு உணர்த்துகின்றது.
நான் சொன்னேன், இது வெளிப்படுத்துவது அன்புதான் என்று. நாம் பழைய ஏற்பாட்டு நூலான எசாயா புத்தகத்திலே இயல் 55 10-11 வாக்கியங்களில் இதை வாசிக்கிறோம். அங்கே இறைவன் சொல்லுகிறார், பனியும் மழையும் வானிலிருந்து வருகின்றன, அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளரச் செய்து விதைத்தவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அது திரும்பிச் செல்வதில்லை. அதுபோன்றுதான் என் வாயிலிருந்து புறப்பட்டு வரும் வாக்கும் இருக்கும். நான் எதற்காக அந்த வாக்கை அனுப்புகிறேனோ அது என் விருப்பத்தை நிறைவேற்றி காரணத்தை நிறைவேற்றாமல் என்னிடம் திரும்பி வருவதில்லை. இதை நாம் இயேசுவுக்கு பொருத்தி பார்க்கலாம். கடவுளுடைய வார்த்தையானவர் நம் ஆண்டவர் இயேசு. அவர் இவ்வுலகிற்கு தந்தையால் அனுப்பப்பட்டார். எதற்காக அனுப்பப்பட்டார்? தந்தையாகிய இறைவன் இந்த உலகின் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறார், நம் ஒவ்வொருவர் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறார் என்பதை வாழ்ந்து காட்டுவதற்காக வந்தார். அந்த வாழ்க்கையினுடைய முடிவு உலக பார்வையிலே தோல்வியானது போன்று தோன்றினாலும் முடிவிலே அது வெற்றியாக மாறியது உயிர்ப்பில். ஆகவே இயேசு எந்த காரணத்திற்காக அனுப்பப்பட்டாரோ அதை முழுமையாக நிறைவேற்றினார். அவருடைய அந்த வெற்றியைத்தான் நாம் இன்று கொண்டாடுகிறோம். அவர் மரணத்தை கண்டு பயப்படவில்லை, அஞ்சவில்லை. மரணத்தை எதிர்கொண்டார், துணிவோடு எதிர்கொண்டார். நம்மிலே எத்தனை பேருக்கு அந்த துணிவு இருக்கிறது? மரணம் என்றால் எல்லோருக்கும் பயம். 1982ஆம் ஆண்டிலே திருச்சி மாநகரிலே சரியான மழை. அப்பொழுது திருச்சி நடுவில் இருக்கிற மலைக்கோட்டை அருகில் இருக்கிற தெப்பக்குளத்திலே தண்ணீர் நிரம்பி வழிந்தது. யாரும் அதில் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக தடுப்புகளெல்லாம் வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட சமயத்திலே ஒருவன் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அந்த தடுப்புகளெல்லாம் தாண்டி ஏறி குதித்து அந்த குளத்தில் விழுந்தான். குளத்தில் விழுந்தவன் மூழ்கி எழுகின்ற பொழுது அலறத் தொடங்கினான். என்னை யாராவது காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அலறினான். காரணம் என்னவெனில், அந்த குளத்திலே ஒரு முதலை இருந்தது. அந்த முதலை இவனை நோக்கி வருவதை பார்த்தவுடன் அலறி துடித்தான். உடனே காவல்துறையினருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் செய்தி தெரிவிக்கப்பட்டு அவர்கள் வந்து அவனை ஒரு வழியாக மீட்டெடுத்தார்கள். வெளியே வந்த பிறகு அவனிடம் கேட்டார்கள், நீ ஏன் அந்த குளத்திலே போய் குதித்தாய் என்று. நான் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், இறக்க வேண்டும் என்று குதித்தேன் என்றான். பின் ஏன் இறக்க வேண்டியதான, ஏன் பயந்து கொண்டிருந்தாய், கத்தினாய் என்ற பொழுது, நான் சாக வேண்டும் என்று விரும்பினேன், ஆனால் அந்த முதலையுடைய கோர பற்களை பார்த்த பொழுது எனக்கு பயம் வந்து விட்டது, உயிர் பெரிது என்று நினைத்தேன் என்று சொன்னான். ஆம் அன்புக்குரியவர்களே, மரணத்தை எல்லோரும் அச்சத்தோடு எதிர்கொள்கிறோம். ஆனால் இயேசு துணிவோடு எதிர்கொண்டார். காரணம் என்னவெனில், அந்த மரணம் இந்த உலகிற்கு மீட்பை கொண்டு வரும் என்பதிலே அவர் உறுதியாக இருந்தார். இயேசு கிறிஸ்து இறைவனுடைய அன்பு செய்தியை எடுத்து சொல்வதோடு மட்டுமல்லாமல் வாழ்ந்தார். அந்த வாழ்வு பிடிக்காமல் இவ்வுலகம் மாறக்கூடாது, சமுதாயம் மாறக்கூடாது நினைக்கிற மனிதர்களால் அவர் கைது செய்யப்பட்டு கொடூரமாக சிலுவையிலே கொலை செய்யப்பட்டார். அவர் அதை துணிவோடு ஏற்றுக்கொண்டதால் அதற்கு அர்த்தம் உண்டு, அதற்கு பயன் உண்டு என்பதை இறைவன், தந்தையாக இறைவன் அவரை உயிர்ப்பித்ததன் வழியாக வெளிப்படுத்தினார். ஆகவே அந்த உயிர்ப்பு என்பது இயேசு உலகிலே வாழ்ந்த மனித வாழ்வுக்கான ஒரு பெரிய அங்கீகாரம், பெரிய வெகுமதி, மிகப்பெரிய சிறப்பு. ஆகவே இந்த உயிர்ப்பிலே நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற உண்மையான ஒரு கிறிஸ்தவன் எந்த துன்பத்தை கண்டோ, நோயை கண்டோ, ஏன் மரணத்தை கண்டோ பயப்படக்கூடாது, அச்சம் கொள்ளக்கூடாது. ஏனெனில் இயேசுவினுடைய அன்பு வழியை பின்பற்றுகிறவர்கள் இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டார்கள். ஏனெனில் இயேசு எவ்வாறு உலகிற்கு அனுப்பப்பட்டாரோ அப்படி அனுப்பப்பட்டவர் அந்த அனுப்பப்பட்டதற்கான காரணத்தை நிறைவேற்றி மீண்டும் இறைவனிடம் சென்றாரோ, அதே போன்று இறைவனால் அழைக்கப்பட்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் ஒரு காரணத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
அந்த காரணம் நாம் எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும் என்பதுதான். இந்த அன்பிலே என்ன குறைபாடு இருக்கிறது என்பதை கண்ணுணரத்தான் கடந்த 40 நாட்கள் நமக்கு கொடுக்கப்பட்டது. அந்த நாட்களிலே நம்மை சுத்திகரப்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்வின் குறைகளை கண்டு அவைகளெல்லாம் களைந்து அதற்கான முயற்சிகளெல்லாம் எடுத்து நாம் புதிய மனிதர்களாக உருவாகிற பொழுது நாமும் உயிர்ப்பு பெறுகிறோம். ஆகவே நாமும் உயிர்ப்பை அனுபவிக்க வேண்டும் எனில் ஏதோ மறு உலகில்தான் அது கிடைக்கும் என்று நினைக்கக்கூடாது. இயேசு ஒரு முறை சொன்னார், உங்களுடைய அழுகையெல்லாம் துன்பமெல்லாம் இன்பமாக மாறும் என்று. அது மறு உலகத்தை பற்றியது மட்டுமல்ல, இவ்வுலகில் வாழ்கின்ற நாம் அன்பில்லாமை என்ற நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த அன்பை நாம் பிறருக்கு கொடுப்பதற்கு, பகிர்ந்து கொள்வதற்கு நாம் முயல்கிற பொழுது அதனால் நமக்கு துன்பங்கள் வரலாம், இன்னல்கள் வரலாம், இடையூறுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், ஏன் நம்மை சார்ந்தவர்கள் நமக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் இயேசுவை போன்று துணிவோடு இறைவன் அன்பு வாழ் வாழ என்னை அழைத்திருக்கிறார் என்பதில் உறுதியாக இருந்து வாழ்ந்தோம் என்றால் நாமும் உயிர் பெற முடியும். மரணம் கூட நம்மை ஒன்றும் அசைக்க முடியாது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த உயிர்ப்பு பெருவிழாவில் நாம் ஒவ்வொருவரும் உயிர் பெற்றவர்களாக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். ஒரு மனிதர் சரியான குடிகாரர், அதனால் குடும்பம் வறுமையில் இருக்கிறது, மனைவிக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. அப்படிப்பட்ட மனிதர் இந்த 40 நாட்களிலே தன்னுடைய நிலையை உணர்ந்து, பாவ நிலையை உணர்ந்து, மனம் மாறி இனிமேல் என் பிள்ளைகளுக்காக மனைவிக்காகவும் வாழ்வேன், என்னை தீமைக்கு அழைத்து செல்கின்ற இந்த குடிப்பழக்கத்தை விட்டு விடுவேன் என்று முடிவு எடுத்து 40 நாட்களும் அதை கடைபிடித்து மகிழ்ச்சியோடு இன்று இந்த உயிர்ப்பு பெருவிழாவிலே பங்கு பெறுகிறார். அது உண்மையிலே அவருக்கு உயிர்ப்பு. உயிர்ப்பு பெருவிழாவின் முக்கியத்துவத்தை அவர் உணர்ந்திருக்கிறார் என்று அர்த்தமாகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் பலவற்றிலிருந்து உயிர் பெற வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் அன்பில்லாமை என்ற நோயிலிருந்து விடுபட வேண்டும், தன்னலத்திலிருந்து விடுபட வேண்டும், ஆணவத்திலிருந்து விடுபட வேண்டும்.
தீண்டாமையிலிருந்து விடுதலை பெற வேண்டும். சமத்துவமற்ற சூழ்நிலையிலிருந்து விடுதலை பெற வேண்டும். இப்படி நாம் ஒவ்வொருவரும் நம்மிடம் உள்ள தீமைகளை களைந்து அன்பு வாழ்வை வாழத் துவங்கினோம் என்றால் அது நமக்கு உயிர்ப்பு. அப்பொழுது இறைவன் நம்மை பார்த்து இவர்களைக் கண்டு நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லுவார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த உயிர்ப்பு பெருவிழாவில் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வை சோதித்து ஆராய்ந்து பார்ப்போம். இந்த முயற்சியை நாம் செய்யவில்லை என்றால் இந்த உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுவதிலே எந்த பொருளும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் யாரும் ஒரு நாளில் புனிதராக மாறிவிட முடியாது. ஒரே இரவிலே மிகப்பெரிய நல்லவனாக மாறிவிட முடியாது. தொடர்ந்து நாம் அதற்காக முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே தான் திருவருகை காலம், பொதுக்காலம், தவக்காலம், உயிர்ப்பு காலம் என்று வந்து கொண்டே இருக்கும். திரு அவை வழியாக நமக்கு பயிற்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆகவே நாம் இந்த தவ நாட்களிலும் உயிர்ப்பு நாட்களிலும் நாம் உண்மையுள்ளவர்களாக, நமக்கே உண்மையுள்ளவர்களாக வாழவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன் வழியில் போகிறவர்கள் வருகிறவர்களெல்லாம் பிடித்து அடித்து அவரிடம் உள்ள பணத்தையும் பொருட்களையும் பிடுங்கிக் கொள்வான். அவன் ஒரு நாள் அதிகாலை நேரத்திலே தெருவில் யாராவது வருவார்களா என்று பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு மனிதர் பனியினுடைய தாக்கத்தினால் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கோட் அணிந்து வந்து கொண்டிருக்கிறார். ஒருவன் மாட்டினான் என்று அவனிடமிருந்து இருப்பதை பிடுங்கிக் கொள்ளும் என் எண்ணத்தில் இவன் போய் அவருடைய காலரை பிடித்து இருப்பதையெல்லாம் கொடு, உன்னிடம் இருக்கிற பணத்தை கொடு, இல்லை என்றால் உன்னை குத்தி கொன்று விடுவேன் என்று கத்தியை காட்டி மிரட்டுகிறான். அவன் அப்படி அவருடைய காலரை உலுக்கி கொண்டிருந்த பொழுது அவன் பார்க்கிறான், அங்கே ஒரு செயின் இருக்கிறது, அதிலே சிலுவை தொங்குகிறது. அதை பார்த்தவுடன் அவன் கேட்கிறான், நீ என்ன கிறிஸ்தவனா என்று. அவர் சொல்லுகிறார், நான் கிறிஸ்தவன் மட்டுமல்ல, நான் ஒரு குருவானவர், கத்தோலிக்க குருவானவர் என்று சொல்லுகிறான். உடனடியாக அவன் பயந்து விட்டான். ஐயோ ஃபாதர், மன்னித்து விடுங்கள், I am so sorry, நான் தெரியாமல் உங்கள்கிட்ட பணம் பறிக்க பார்த்து விட்டேன், விட்டு விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுகிறான். அப்பொழுது அந்த குருவானவர் சொல்லுகிறார், மகனே, நீ என்னிடம் ஏதோ எதிர்பார்த்து வந்தாய், நீ வறுமையில் இருக்கிறாய் போல இருக்கிறது, ஆனால் என்னிடம் கொடுப்பதற்கு என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை, பார்க்கிறேன் என்று சொல்லி தனது இரண்டு பைகளும் கையை விட்டு பார்க்கிறார். அங்கே இனிப்புகள் இருக்கின்றன, ஸ்வீட்ஸ். அவர் அதை எடுத்து அவனிடம் கொடுக்கிறார். மகனே, இதுதான் என்னிடம் இருக்கிறது, இதை நீ உண்ணலாம் என்று அவனிடம் கொடுக்கிறார். அந்த கரங்களில் இருந்த ஸ்வீட்ஸை பார்த்து விட்டு இந்த மனிதன், ஃபாதர், ஸ்வீட்லாம் எனக்கு வேணாம், நான் ஸ்வீட் சாப்பிட்றதில்ல, ஏன்னா இப்போ தவக்காலத்தில் இருக்கிறேன், தவக்காலம் முடிய போகுது, அதனால் நான் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன் என்று சொன்னானாம். அன்புக்குரியவர்களே, அப்படி என்ன அவனுடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம் என்று பாருங்கள். இப்படி பல சமயங்கள் நம்முடைய வாழ்விலும் நடைபெறலாம். ஆக இந்த உயிர்ப்பு பெருவிழா நமக்கு உண்மையிலேயே அர்த்தமுள்ளதாக மாற வேண்டுமெனில் நம்முடைய வாழ்வில் நாம் பல விதங்களில் ஏற்கனவே கூறியது போல விடுதலை பெற முயற்சிக்க வேண்டும். இது தொடர்ச்சியான ஒரு முயற்சி, ஆண்டுதோறும் நடக்க வேண்டிய முயற்சி. இறைவன் நமக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆகவே இந்த முயற்சி ஈடுபடுகின்ற நாம் மற்றவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். மற்றவர்களும் புனிதத்தில் வளர்வதற்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் துணையாக இருக்க வேண்டும். அப்படி வாழுகிற பொழுது இந்த கிறிஸ்துவ சமூகமானது உண்மையான இறை சமூகமாக, இறையாட்சி சமூகமாக மாறும். அப்படிப்பட்ட சமூகமாக மாற இறைவன் நம் சமூகத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பலியிலே சிறப்பாக மன்றாடுவோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இனிய உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள்.